ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், இந்த ஏப்ரல் மாதம் வருகின்ற ஆங்கில மாதம் உங்களுக்கு தெரியும். அந்த ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வழங்க இருக்கின்றது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும், சில விஷயங்களில் பரவாயில்ல நன்மைகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம். சரி, எங்கெல்லாம் நன்மைகள்? முதல் அமைப்பாக திரு திருமணம். கோச்சாரம் வந்து எப்போவுமே திருமணத்தை தடை பண்ணாது. சரிங்களா? அந்த விதத்தில் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம். புத்திர பாக்கியத்திற்கும் இந்த மாதம் நல்ல மேன்மை. சரிங்களா? ஆக கல்யாணம், குழந்தை பாக்கியம், இந்த ரெண்டு அமைப்பை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் நல்ல ஏற்றத்திற்கான மாதம் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அது ரெண்டும் நல்லா இயல்பாக நடைபெற்றணும். அதனை அடுத்ததாக குழந்தைகளினுடைய கல்வி, கல்வியில் நல்ல ஏற்றம் தருகின்ற மாதம் இம்மாதம். சரிங்களா? அந்த விதத்தில் கல்வியில் நல்ல குரோத் உண்டு இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும், பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக இது நாள் வரையிலும் உயர்கல்வியில் எனக்கு பிடிச்ச மாதிரி முன்னேற்றம் அடைய முடியல, அல்லது நான் இந்த படிப்புக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உயர்கல்வியிலும் நல்ல மாற்றங்களை கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக அமைப்புகளில் வேலை கிடைக்கும். ஆனால் அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம எதிர்பார்க்கிறது மாதிரியான நல்ல வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? இந்த வேலை இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போகிறது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் உத்தியோக அமைப்புகளில் கொஞ்சம் நிதானத்தன்மை பின்பற்றி பிடிச்சதை விட்டுட்டு கிடைச்சதை எடுத்துக்கிறது நல்லது. த்ரிஷா கிடைக்கலனா திவ்யா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதனால் கிடைக்கிறத முதல்ல வருமானத்தை ஏற்படுத்திடணும். அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் ப்ரெஷர் அதிகரிக்கும் நண்பர்களே. வேலை கிடைக்கும், ஆனால் வேலையில் போட்டு கசக்கி புழிஞ்சு வாட்டி வதக்கி எடுத்துருவாங்க. இந்த மாதம் பத்தாம் இடத்துல கேது, வேலையே வேண்டாண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி வருகின்ற அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு கருத்து அமைப்புகள் அப்படி தான் அமையும். சரிங்களா? அதனால் கூடுமான வரையில் நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிதானிச்சிருங்க. நமக்கு வீரியம் முக்கியமல்ல, காரியம் முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து நிதானித்து செயல்படுங்க. அந்த நிதானித்து செயல்படுறது தான் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அவசரப்பட்டு வேலை விட்டு வர்றது, அவசரப்பட்டு இன்னொரு வேலையை மாற்றிக்கிறேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான எந்த விதமான சேட்டைகளையும் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமானது நண்பர்களே.
அது பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகள். வேலையாச்சும் பரவாயில்ல கிடைக்கும், தொழில் அமைப்புகள்னு சொல்கிற அளவுக்கு க்ரோத்துன்னு எதுவும் கிடையாது நண்பர்களே. நீங்கள் பாட்டு தொழிலில் பெரிய முதலீடுகளை போடுறது, இல்லை தொழிலை போய் புதிதாக ஆரம்பிக்கிறது, உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து நல்லா இருக்குன்னா பண்ணுங்கள். இல்லைன்னா அதர்வைஸ் நீங்கள் பெரிய அளவில் தொழிலில் அகலக்கால் வைக்கிறது இந்த மாதம் கூடவே கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பொருளாதார அமைப்புகளின் அடிப்படையில் ஒரு பெரிய ஏற்றங்களுக்கான அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து நிதானத்தன்மையோடு எதையும் கடந்து வர வேண்டியது அவசியம். பெரிய முதலீடுகள் போட்டீங்க, தொழிலை விரிவுபடுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் சிக்கலில் நீங்கள் தான் சிக்குவீர்கள். பார்த்துருந்துக்கிடணும். தொழில் பெரிய அளவுக்கு சிறப்பு கிடையாது, சரிங்களா? அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் இந்த மாதம் ஒரு சராசரியான மாதம். உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து எவ்ரி மந்த் போகிற மாதிரி தான் இந்த மாதம் சராசரியாக போகுமே தவிர பெரிய குரோத்துக்கான அமைப்பு கிடையாது, சரிங்களா? ஸோ அப்போ இயல்பாக வர்றதை ஏற்றுக்கிட்டு போகிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கே வருமானம் சிறப்பாக இருக்கும், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் தட்டுப்பாடுகள் ஏற்படும், சரிங்களா? பொருளாதார ரீதியாக ரொம்ப குரோத்துன்னு கிடையாது. நீங்கள் பாட்டு கடனை ஏற்படுத்தி தொழிலில் முதலீடு போடுறது, கடனை ஏற்படுத்தி அதில் பண்ணுறது அப்படின்னு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா கடன் தான் அதிகரிச்சிடும். அதனால் கொஞ்சம் பார்த்துருக்கணும், சரிங்களா? பொருளாதார ரீதியாக. ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் சின்ன சின்னதாக ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். பட் பெரிய அளவில் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? குறிப்பாக குழந்தைகளினுடைய சின்ன பிள்ளைகளினுடைய உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து அமைப்புகளிலும் இது நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது, சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள் இதெல்லாம் பார்த்தோம். குடும்ப அமைப்புகள், குடும்பத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே வழக்குகள் ஏதாவது போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டம் அந்த பிரச்சனைகள் பிரிவினைகளை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக மன வாழ்க்கையில் பெருசாக அகலக்கால் வைக்காதீர்கள், தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை உருவாக்காதீர்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறது. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமானது. எடுத்தங்கவுத்தன் எந்த முடிவுக்கும் போயிடக்கூடாது, சரிங்களா? அந்த விதத்தில் கொஞ்சம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே, சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பிறர் மீது மன தடுமாற்றம், இந்த எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் மன தடுமாற்றங்களை வழங்குகின்ற ஒரு மாதம். அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனிச்சு இருக்க வேண்டியது மிக அவசியமானது. மூன்றாவது, இந்த சொத்துக்கள் வாங்கி போடுறது. இங்கே பாருங்க, கடனை வாங்கி வாங்கக்கூடாது, அது அது நீங்கள் பார்த்துக்கிடணும். ஏற்கனவே உங்கள் கையில் பணம் இருக்குது, எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு இடத்த வாங்கி போடுறது, சொத்தை வாங்கி போடுறது, இல்லை வீடு கட்டுறதுக்கான பேச போடுறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை உருப்படியாக பண்ணலாம், சரிங்களா? அதை இன்வெஸ்ட் பண்ணுறது மிக நல்லது. அதை விட்டுட்டு ஷேரில் கொண்டு போய் போடுறது, இல்லை லாட்ரி சீட்டை வாங்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. கடனை கடனை வாங்கி தொழிலில் முதலீடு போடுறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரிங்களா? இடம் வாங்குறதுக்கான யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு.
அதை பார்த்துக்கிடுங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் குறிப்பாக ட்ரெஸ்ஸஸ் நிறைய வாங்குறதுக்கு, புது ட்ரெஸ்ஸஸ் புத்தாடைகள் வாங்குவதற்கு மிக சிறப்பானது ஒரு நல்ல மாதமாக அமையப்பெறுகின்றது. அதே போல் பெண்களுக்கு இந்த மாமியார் மருமகள் சண்டைகள் வலுப்பெறுவதற்கான அமைப்புகளும் அதிகமாக உண்டு. அப்படிங்கிறதுனால அந்த ஒரு அமைப்புகளிலும் சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியான அமைப்புகளில் தான் உங்களுக்கு பொது பலனின் அடிப்படையில் அமைகின்றதுங்க. சரிங்களா? இது ஒரு பொது பலன், இருபது சதமானம் இதுக்கு பலன். உங்களுடைய சுயஜாதகம் உண்டு, அதுதான் முழுமையான பலன். அந்தபடி தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய அளவில் ஒன்றும் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதமும் உங்களுக்கு நன்றாகவே நகரும். இந்த காலகட்டத்தில் பிள்ளையார் வழிபாடு, அதுவும் குறிப்பிட்டு பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரினுடைய வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த நல்ல மேன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிறது மிக மிக மேன்மை. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும், நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.